Welcome to the channel. இன்றைக்கி வந்து இந்த பதிவு வந்து ரொம்ப முக்கியமான பதிவு. இந்த பதிவு வந்து எதுக்குன்னா, இன்றைக்கி ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படுது. இன்றைக்கி வந்து ஏழு கிரகங்கள் ஒன்றா சேர்ந்து வர்றதுனால நம்ம என்ன ஒரு நல்ல காரியம் பண்ணாலும் நம்ம குடும்பத்தில் வந்து சந்தோஷம், பண கஷ்டம் நீங்கி பொருளாதாரம் மேம்படும், நோய் இல்லாத வாழ்க்கை ஏற்படும் அப்படின்றது ஒரு குருமார்கள்லாம் வந்து இதை வந்து கண்டுபிடிச்சி நமக்கு சொல்லியிருக்காங்க. முன்னோர்களும் சரி, சித்தர்களும் சரி, சில நல்ல க ஜோசியம் சொல்பவர்களும் சரி, நமக்கு என்னென்ன விதத்தில் வந்து நம்ம வந்து நம்மளோட குறைகளை நீக்கிக்கலாம் அப்படின்ற விதத்தில் நிறைய நமக்கு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த அரச இலை இது வந்து நான் இன்றைக்கி ரொம்ப விசேஷமாக கருதப்படுது இந்த அரச இலை. ஏன்னா சனிக்கிழமை வந்து அமாவாசை வர்றதுனால இந்த அரச இலை பரிகாரன்றது ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. இப்போ வந்து எனக்கு ஒரு குருமார் சொன்னது வந்து, முன்னோர்கள் செய்த பாவங்கள் இல்லை முன்னோர்கள் செய்த தவறுகள், சின்ன சின்ன தவறுகள், இதனால் வந்து நம்ம குடும்பம் வந்து ரொம்ப க கஷ்ட நிலையில் வர்றது தான் வந்து நம்ம அனுபவிக்கிறதுன்றது. அதனால் என்ன பண்ணோன்னாக்கா, அதுக்காக ஒரு டம்ளரு பால், பாலில் வந்து ஒரு அரை டம்ளரு முக்கால் டம்ளர் அந்த மாதிரி பால் எடுத்துகிட்டு அதில் நல்லா சர்க்கரையை போட்டு கலந்துட்டு இந்த அரச மரம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி நல்ல நாட்களில் போயிட்டு குல தெய்வத்தையும் முன்னோர்களையும் வேண்டிக்கிட்டு, இனி வர குடும்பம் எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், எந்த குறையும் இல்லாத நல்லா இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும் அப்படின்ட்டு அந்த பாலை கொண்டு போய் அந்த அரச மர வேரில் ஊற்றிட்டு நம்ம ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு வேண்டிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு மேலே நம்ம குடும்பம் படிப்படியாக நல்லா அதை நம்ம பார்க்கலாம். இந்த பரிகாரம் வந்து இன்றைக்கும் செய்யலாம், இல்லை உங்களால் முடியல, வேறு இதில் இருக்கிறோம், பிரச்சனையில் இருக்கிறோம், நம்ம எங்களால் செய்ய முடியாது இன்றைக்கின்னா, நீங்கள் என்றைக்கு நீங்கள் விரும்புகிறீங்களோ அன்றைக்கி அந்த பரிகாரத்தை செய்ய செய்யலாம். வார வாரம் ஒரு நாள் போயிட்டு செய்துட்டு வந்தீங்கன்னா அது படிப்படியாக படிப்படியாக உங்களோட கஷ்டங்கள் நீங்கி நல்லா இருப்பீங்க. இது ஒரு இது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, கொஞ்சம் பச்சரிசியும் கொஞ்சம் வந்து சர்க்கரையோ இல்லை வெல்லமோ ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து நம்ம வீட்டு வாசலில் மணல் இருக்கிற இடத்துல, அதாவது செடி இருக்கிற இடத்துலையோ நம்ம குலதெய்வத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் வேண்டிக்கிட்டு போடணும். அதே இந்த நாள் தான் அப்படின்ற இது கிடையாது. அதே மாதிரி இந்த அரச மரத்தை சுற்றியும் போடலாம். இது வந்து இந்த நாள் தான் போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு எப்போ சௌகரியமாக இருக்குதோ, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி கூட நம்ம செடியெல்லாம் மணல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, மணல் இருக்கும் வீட்டில், அதில் போட்டுட்டு நீங்கள் படுத்துக்கலாம். அது எதுக்குனாக்கா அந்த எறும்புகள், அது சின்ன பூச்சிங்கள்லாம் வந்து பல நாள் அதை வச்சு சாப்பிட்டு நமக்கு பலன் தருன்ற ஒரு இதுவை பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் செய்யலாம். அதுக்கப்புறம் மூணாவதாக பார்த்தீங்கன்னா இந்த அரச இலை உங்களுக்கு கிடச்சிதுன்னா இது இன்றைக்கி ரொம்ப விசேஷமான ஒன்று. வீட்டுக்கிட்ட இருந்தால் அது கிடைக்கிறவங்க வந்து ரொம்ப அதிர்ஷ்டம்னே சொல்லலாம். இது இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன இது தோணுதோ அதை வந்து இதில் எழுதி சாமிக்கிட்ட வச்சு, மகாலட்சுமிகிட்ட வச்சு வேண்டி, இந்த மாதிரி இந்த இனி எங்கள் குடும்பம் வந்து இந்த அரச மரத்தை போல் நல்ல ஓங்கி வளரணும். அதை அதுக்கு இருக்கிற தன்மை எப்படியோ அந்த அரச மரம்ன்றது அது பேர்லேயே இருக்குது அரசன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு மேலே வசந்த இது எதுவும் கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறதுனால அதில் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எழுதி பேனாவில் அதை வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சு வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி இந்த அரச இலையில வந்து இந்த என்னுடைய குறைகளை சொல்லி நான் இது பண்ணுறேன், நீங்கள் குலதெய்வத்தையும் வேண்டிக்கோங்க, பிரபஞ்சத்தையும் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இதை வச்சு இது பண்ணிவிட்டு உங்களோட ச இஷ்ட சாமியையும் எங்களுக்கு எந்த குறையும் இல்லாத எங்களை நல்லா வைக்கணும், சௌக்கியமாக வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா, விளக்கை ஏற்றி வச்சுட்டு ஆறு மணிக்கு மேலே நீங்கள் செய்தினாலும் உங்களுக்கு இதுதான் பலன் கிடைக்கும். இன்றைக்கி செய்தால் அதிக பலன். இல்லை எங்களால் செய்ய முடியலன்ற பட்சத்தில் அடுத்த சனிக்கிழமையோ இல்லை அதுக்கு அடுத்த சனிக்கிழமையோ எப்படி உங்களுக்கு இது தோணுதோ, இந்த அரச இலைன்றது சனிக்கிழமையில் சிவபெருமான் அருள் பெற்றதுனால இதை வந்து சனிக்கிழமையில் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னாலும் உங்களுக்கு வந்து எந்த கிழமை, அதாவது பிடிச்சமான கிழமை, இந்த கிழமை நமக்கு ராசியாக இருக்கும், அப்படி செய்தால் ராசியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி அதை வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைஞ்ச பலன் கிடைக்கும். அதனால் வந்து உங்கள் எப்போவுமே குலதெய்வத்தை விடக்கூடாது, முன்னோர்களை விடக்கூடாது. அது எந்தெந்த நாள் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு வந்துகிட்டே இருக்கணும். அதே மாதிரி தான தர்மங்கள் உங்களால் முடிஞ்சது பசுவுக்கோ இல்லை ஏழை மக்களுக்கோ ஏதோ உங்களால் முடிஞ்சதை செஞ்சுட்டே வந்தீங்கன்னா படிப்படியாக உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும்ன்றது இதுவான வார்த்தை. இது இதை க இது பண்ணி ஃபாலோ பண்ணி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு பலன் அடைய வேணும்னு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.